வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்னைக்கு 108வது நாள். ஆக்சுவலாக துவாரகாவில் தான் இருக்கேன். துவாரகா வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. லைட்டாக மழை பெஞ்சதுனால அந்த இது அழிஞ்சிருச்சு. அப்படியே வந்து உட்காந்துருக்கேன். உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உங்கள்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு. மார்னிங் என்னால் லைவ் வர முடியல, கொஞ்சம் இந்த வாமிட் ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்பயும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஸோ இந்த துவாரகா இந்த கிளிப்ஸ் எல்லாம் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நாளைக்கு மார்னிங் எப்படியும் கரெக்டாக அந்த டைமுக்கு லைவ் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். அதான் சொல்லலாம்னு சொல்லிவிட்டு இதை அப்டேட்டாக அப்படியே சொல்லிடலாம். லைவில் இன்ஃபேக்ட் நிறைய பேசலாம், சேம் வந்து அப்டேட்டாக இதையும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் லைவ் வந்தேன். வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இந்த vlog பற்றி எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ மெயினாக வந்து ஸ்பைடர்மேன் 007 சொல்லிட்டு ஒரு ப்ரோ வந்து சொல்லியிருந்தார், என்ன ப்ரோ இன்றைக்கி லைவ் வரலையா அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு தான் அந்த லைவ், அவருக்குன்னே ஸ்பெஷலாக வந்திருக்கேன். என்னென்னா எப்பயும் வந்து நான் லைவ் வந்து வர முடியாத டயத்தில் மெசேஜ் பண்ணி சொல்கிறது அவர் மட்டும்தான். என்ன ப்ரோ, ஏன் ப்ரோ இன்றைக்கி வரல, உடம்பு சரியில்லையா, உடம்பு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் அக்கறையாக சொல்கிற ப்ரோ வந்து அவர் தான். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு வந்திருக்கேன், சேம் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்திருக்கேன். அவர் கொஞ்சம் என்னை ரொம்ப கேர் பண்ணுறாரு. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு கூட மெசேஜ் பண்ணார், நான் அவருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஒரு சில இடத்துல வந்து சரியாக நெட்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க. நெட்டு கிடைச்சா 5G ஸ்டேபிளாக இருந்தால் லைவ் வர்றதும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஸ்டேபிளே இல்லாமல் நெட்டே சொல்கிறேன், 4G மட்டும் இருந்துச்சுன்னா எப்படி ஸ்டேபிளாக நான் லைவ் பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? ஸோ அதுவும் இந்த மற்ற மற்ற ஊரில் வேறு வேறு ஊரில் இருந்து நான் லைவ் வந்துகிட்ருக்கேன். ஸோ எங்கே கரெக்டாக வந்து நெட்ஒர்க் ப்ராப்பராக கிடைக்குன்றது எனக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனால தான் கொஞ்சம் இப்போ கூட மழை பெய்யுது. மழை பெய்யுதும் போது ப்ராப்பராக நெட் கிடைக்குமான்றது கூட தெரில துவாரகாவில். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கனால லைவ் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இப்போது கடல் ஏரியா தான் வந்து இந்த துவாரகா, அதனால வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி நெட்டு கிடைக்கிது. ஸோ இதுவே வந்து நம்ம சிட்டி ஏரியாஸ் உள்ள அந்த இதுக்கப்புறம் ஜாம் நகர்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போவோம். ஸோ அங்கெல்லாம் ப்ராப்பராக நெட்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்தால் கரெக்டாக என்னால் டெய்லி லைவ் வர முடியும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எடிட் பண்ணுற வேலை வேறு இருக்குது. எங்கே தங்கணும், எங்கே டென்ட் போடணும், ஸோ அந்த யோசனை வேறு ஓடிட்டனால ப்ராப்பராக எதையும் யோசிக்க முடியல. ஸோ நெட் மேக்ஸிமம் இன்றைக்கி டென்ட்டு போட்டு ஒரு 8 மணிக்கு தான் லைவ் வரலான் இருந்தேன். பட் வந்து டென்ட்டு போடுறது கூட இடம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி சேம் ஓகே 6 மணிக்கு வந்துடலாம். வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்தால் கூட போதும். லைவ் பார்த்துட்டு அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து அடுத்த ஊர் ஜாம்நகர் வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைவ். வேறு ஒன்றும் இல்லை. வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க. வேறு கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன்.
રાતે ઊંઘ
Bengali boy hi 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 bro. Just ஒரு நிமிஷம் இருங்க, நான் அந்த ஸ்டாண்டில் மாட்டிடுறேன்.
આરા હું કીધું ખબર છે મારી? હવે એનું સેટિંગ તો તમે જોવો કેવું છે. એને ધર્મેન્દ્ર અહીંયા દ્વારકાવાળાનું 2 દિવસનું બુકિંગ કરાવે, આજનું અને કાલનું.
ஓகே, இப்போ தான் ஸ்டாண்டில் மாட்டினேன்.
હવે એને મને કીધું, મને કે સોમનાથ અહીંયાથી અંદર આવો, પછી પાછા અહીંયા દ્વારકાવાળા ક્લબમાં એટલા.
ஸோ இப்போ பேசலாம். கொஞ்சம் வாமிட் ப்ராப்ளம் இருக்குங்க. அடிக்கடி நான் வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கனால மேபி அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னும் எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கு பேசுகிறது.
250 કિલોમીટર, 5,000 ચાલુ
இப்போ கூட இருக்குது. வாமிட் ப்ராப்ளம் தான் நிறைய வருது. ஸோ இந்த இந்தியா அவுட்லைன் மேப் vlogல வாமிட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
હું તો કહું એટલે મેં એને કીધું, મેં કામ કરો, હવે આજે હું તમને મેચ નથી કરાવું, કાલમાં બે કલાક કરાવું અને સોમથી સવારે નીકળવી ને એટલે રસ્તામાં સોમનાથ ઉતરતા
நரசிம்மன் ஸ்ரீ சைடு ஹாய் ஹாய். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பட் இருந்தாலும் டெய்லி லைவ் வராமல் இருந்தால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு லைவ் வந்துடுறேன்.
બરાબર. 1500 ને માથે વયા જાય. આપણે હારું છે, આપણને એમ તમે ક્યાં એવી ઓલી કરવી, બરોબર છે? કે લાંબા કરી દો એટલે હું તો હતા તોય કઈ નાખું એમ, તમને ખબર છે.
பெங்காலி பாய் கஹான் காம் சல் ரதா hi bye. Sorry, I don't understand your language.
ભગવાન જ છે.
I am from Tamil Nadu. Sorry.
તમે કરો ને ખબર છે, દ્વારકા જવું તમને અરે એમાં એવું છે, પૈસા લેવા માંગતા નથી.
தோடா தோடா ஹிந்தி.
તો એને ક્યાંક ખબર પડી જાય ને દ્વારકા પાછું ન દેવાય.
கரெக்டாக ஒரு மணி நேரம் வந்துட்டு டென்ட் எங்கேயாவது போட்டுட்டு தங்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கோயிலில்
એ એમ કે
டென்ட் போட்டு தான் தங்கியிருந்தேன். ஆனால் செம்ம காற்று அடித்தனால நைட்டு சரியாக ப்ராப்பராக தூங்க முடியல. ஸோ இப்போது வந்து
અહીંથી જો 232 કિલોમીટર સોમનાથ
ப்ராப்பராக ஒரு இடம் பார்க்கணும், நல்லா தூங்கணும். நல்லா தூங்கி எழுந்திரிச்சாலே சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
સોમનાથથી અમદાવાદ
இந்த வாமிட் ப்ராப்ளம்லாம் அதனால தான் வருதோ என்னன்னு தெரில, மேபி இருக்கலாம்.
405, 56 કિલોમીટર છે અમારે ક્યાં
என்ஜிகே ட்ராவலர் மாலை வணக்கம் ப்ரோ. Hi hi.
સમજે?
வணக்கம் ப்ரோ, வணக்கம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக அவுட்லைன் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ துவாரகால தான் இருக்கேன். கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதே லைவில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ஜிகே புதிய சேனல் ஆரம்பித்திருக்கிறோம் ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். புதிய சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? Okay okay. என்ன பேஸ்டு சேனல் அது தெரிஞ்சுக்க நான் டைம் இருந்தால் செக் பண்ணி பார்க்குறேன் ப்ரோ. எனக்கு நான் அவ்வளோ பெரிய யூடியூபர் கூட இல்லை ப்ரோ. நான் ஜஸ்ட் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நானும் பாருங்கள், ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Spiderman 007 bro, hi bro. உங்களுக்காக தான் அந்த லைவே வந்தது. நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, என்ன ப்ரோ இன்றைக்கி லைவ் வரலையா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ப்ராப்பராக எனக்கு காலையில் வேறு ஒரு கோயிலில் நான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அங்கே ப்ராப்பராக நெட்டு கிடைக்கல. அதுதான் இப்போது வந்து வந்திருக்கேன் ப்ரோ. NGK traveller, oh travellers, okay okay. நான் ஓகே ஓகே ப்ரோ, ட்ராவலர் தான் நான். How are you? யா, கொஞ்சம் சரியில்லை ப்ரோ. வாமிட் வர்ற மாதிரி இருக்குது. கழுத்து இந்த இங்கே இருந்து இப்போ இங்கே வரைக்கும் கொஞ்சம் வாமிட் வர்ற மாதிரி இருக்குது. சரியாயிரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வாட்டி வாமிட் எடுத்தால் சரியாயிரும்னு நினைக்கிறேன். டெய்லி வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன்ல. ஸோ வந்து ஃபுட்டும் சேம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறதும் சேர்த்து, அதுவும் இல்லாமல் நேற்று சரியாக தூங்கலை. ஸோ இதை மூணுமே சேர்ந்து ஏதோ பண்ணுன்னு நான் நினைக்கிறேன். மேபி எதா இருக்கலாம். வாமிட் எடுத்தால் சரியாயிரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது இல்லாமல் டேப்லெட்டும் கரெக்டாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல. Take care your health. Correct bro. நான் ஒரு அதான் வந்துட்டேன், லைவ் வந்துட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்காச்சும் லைவ் வந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தான். என்ன ப்ராப்ளம்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான். கொஞ்சம் சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் எடிட் ஒர்க் நிறையா இருக்குது ப்ரோ. 107வதும் 108வது நாளும் சேம் இன்னைக்கு நேற்று இந்த 2 நாளோட ஷார்ட்ஸ் எடிட்டும் சேம் வந்து வீடியோ எடிட்டும் ரெண்டுமே சேர்த்து எடிட் பண்ணணும். அந்த வேலை வேறு இருக்குது. ட்ராவல் பண்ணிக்கிட்டே சேம் சிங்கிள் மேனாக இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சேம் வந்து இந்த டென்ட்டு போடணும், எடிட் பண்ணணும், எல்லாமே நான் தான் அப்படின்றப்போ, அதுவும் இல்லாமல் டெய்லி தொடர்ந்து நம்ம வீடியோ கூட போடணும். எல்லாமே நான் மட்டும்தான் சிங்கிளாக ஹேண்டில் பண்ணுறதுனால கஷ்டமாக இருக்குது. பட் அது முடிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனும் இருக்குது. கொஞ்சம் உடம்பு சரியில்லை இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்டு ஸ்பைடர்மேன் ப்ரோ, இந்த லைவ் உங்களுக்காக தான். இந்த லைவ் வந்ததே உங்களுக்காக தான். நீங்கள் தான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, நீங்கள் தான் என்ன ரொம்ப கேராக சொல்லுவீங்க, என்ன ப்ரோ லைவ் வரலைன்னா லைவ் வரலையா ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்காக தான் வந்தது. Okay bro, thanks bro. Thank you. நான் தான் ஆக்சுவலாக thanks சொல்லணும் உங்களுக்கு. துவண்டிருந்தேன் ரொம்ப வந்து ஒரு மாதிரி காலையில் சரியாக தூங்கலை ப்ரோ. டென்ட்டு போட்டிருந்தேன், அந்த டென்ட் வந்து காற்று அடிச்சுக்கிட்டே இருந்தனால நேற்று சரியாக தூங்கலை. மேபி அதனால தான் இன்றைக்கி இப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். கரெக்டாக காலையில் எந்திரிச்சு பார்த்த உடனே நீங்கள் எவ்வளோ மெசேஜ் பண்ணியிருந்தீங்களா பார்த்தேன். சரி இன்னைக்கு ஈவினிங் துவார்கா போயிட்டு டக்குன்னு ப்ரோவுக்காகவே நம்ம லைவ் வந்துடுவோம்னு சொல்லிட்டு லைவ் வந்துட்டேன். கொஞ்சம் சரியில்லை, போயிட்டு டென்ட்டை போட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும். காலையில் எழுந்திரிச்சு எடிட் பண்ணோம், எடிட் பண்ணிவிட்டு அப்படியே கையோட அப்லோட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக லைவ் வர்றேன், சரிங்களா? பட் இந்த லைவ் என்னால் விட முடியல. ஏன்னா வந்து ப்ராப்பராக நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வர்றதும் சேம் வியூஸ் வர்றதும் நம்ம சேனலை கொஞ்சம் என்கேஜ்மெண்ட்டாக என்கரேஜாக வச்சுக்கிறதும் இந்த லைவ் தான். ஸோ அதனால் வந்து என்னால் இதை விட முடியல. ப்ராப்பராக கரெக்டாக கொண்டு போகணும், ஒவ்வொரு டே கூட மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் கொண்டு போயிட்டுருக்கேன்.
હું હમણાં આગળ એટલે કહું કે ભાઈ જો અહીંયાથી કઈ રીતનું
அதான் சொல்லியிருந்தேன்ல, குஜராத்தில் எங்கே பார்த்தாலும் எஸ் லைவ் விட்டுறாதீங்க கண்டிப்பாக ப்ரோ, லைவ் மட்டும் விட மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது எடிட் பண்ணாமல் டக்குன்னு வந்து நிறைய பேர் கூட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே நம்ம இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. டெய்லி எனக்கு வந்து அது கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுக்குது. இந்த India Outline vlogல எனக்கு மோட்டிவேஷன் டைரெக்டாக வந்து கொடுக்குறது நீங்கள் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக லைவ் வந்து விட்டுற மாட்டேன். சேம் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கிறதும் எனக்கு இதனால தான்றப்போ எனக்கு நிறையா மோட்டிவேஷனும் கிடைக்கிது, சேம் சப்ஸ்கிரிப்ஷனும் கிடைக்கிது, சேம் வந்து எனக்கு வந்து இந்த ட்ராவலுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சம் ஹெல்த்தான ஃபுட்டாக சாப்பிடுங்க கண்டிப்பாக ப்ரோ. பட் எப்படி ப்ரோ சாப்பிட்றது நீங்களே சொல்லுங்கள். எல்லா இடத்துலையும் சப்ஜியும் ஒரு சில இடத்துல மட்டும் தான் என்னால் வந்து சோறும் சப்பாத்தியும் வந்துடுது. அதில் சோறு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த குஜராத்தில் இருக்கிற வகையான ஃபுட்டு மட்டும் தானே இருக்குது. மேபி அதுவும் சேர்ந்து எல்லாமே சேர்ந்து அடிக்குதுன்னு நினைக்கிறேன் ஒரு மாதிரி.
பார்க்குறேன், முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்து ஃபுட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மேபி இன்றைக்கி நைட்டு கூட அப்படி தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்றைக்கி நைட்டு பேசாமல் ஒரு கர்ட் ரைஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கலான் இருக்கேன்.
કરવું થાય તો આજુબાજુ તો.
ஈதான் நிறைய பறக்குது. ஏதாவது சொல்ல வரும்போது கரெக்டாக வந்துடுது. வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கா? சரி, ஓகே. இந்த 15வது நிமிஷத்தில் நிப்பாட்டிக்கோ. லைவ் வந்ததும் வந்துட்டோம். மனோஜ் எந்த கண்ட்ரி? கோன்ட்ரின்னு போட்டிருக்காரு. இந்தியா தான் ப்ரோ. இந்தியாவில் துவாரகா நீங்கள் போட்டு பாருங்கள், துவாரகான்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து அவுட்லைன் பிளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். வால்கன் லிஃப்டாக நடந்து லிஃப்ட்டு கேட்டு, நடந்து லிஃப்ட்டு கேட்டு இன்னைக்கு கரெக்டாக 108வது நாள் துவாரகா, இந்தியாவில் துவாரகான்ற ஒரு இடத்துல லைவ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. கோபி கோபி ஹாய். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு கொண்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இந்தியா அவுட்லைன் ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் எனக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் கவர் பண்ணி முடிப்பேன்னு நினைக்கிறேன். அந்த இன்னும் 1.5 வருஷத்தில் எனக்கு வந்து இப்போது ராஜஸ்தான் நோக்கி போயிட்டுருக்கேன். அந்த ராஜஸ்தான் நோக்கி போகும்போது அது மேபி அதை முடிக்கும்போது எனக்கு வந்து ஒரு 1K subscription வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நம்பிக்கையில் நான் போயிட்டுருக்கேன். இன்னும் எனக்கு எந்த சேலரியும் வரல யூடியூப்லேருந்து. இப்போ வரைக்கும் எந்த சேலரியும் வரதில்லை. மக்களோட ஹெல்ப்பில் தான் போயிட்டுருக்கேன். மக்கள்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போது நான் இங்கே இருக்கிற இந்த லோக்கல்ஸில் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அப்படி கேட்கும்போது இல்லை சாப்பிடல, இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கேன், யூடியூப் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து போயிட்டுருக்கேன், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சேர்த்து கேட்டுக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட 108வது நாளாக இப்படியே கேட்டு தான் நான் சாப்பிட்டு போயிட்டுருக்கேன்.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணாலே போதும். ஓரளவு எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு ஓரளவு வந்து மானிட்டைசேஷன் எனபிள் ஆகி அதுக்கப்புறம் $100 சேர்ந்து அதுக்கப்புறம் எனக்கு மணி வர ஆரம்பிக்கும். அந்த மணியில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக நான் என் vlog கொண்டு போவேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க. சரி, ஓகே, 20வது நிமிஷத்தை நான் நிப்பாட்டிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. 20வது நிமிஷத்தில் நான் கொஞ்சம் லைவ் நிப்பாட்டிக்கிறேன். வாமிட் வர்ற மாதிரி இருக்குது. எனக்கு நான் உடம்பு சரியில்லாதனால சரியான ஃபுட்டு எடுத்துக்காதனால எனக்கு இப்போ தான் கோயில் கும்பிட்டுட்டு வந்தேன். வரும்போது மழை பெஞ்சிச்சு, மழையில் லைட்டாக நனைஞ்சேன். இப்போ பார்த்தா வாமிட் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ கரெக்டாக 20 நிமிஷத்தில் நிப்பாட்டிக்கிறேன். நிப்பாட்டிட்டு வாமிட் எடுத்தால் சரியாயிரும்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு டென்ட்டு போட்டு தங்கிட்டு கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிரும்னு நினைக்கிறேன். திரும்ப நாளைக்கு சேம் இந்த துவாரகாலேருந்து அப்படியே நம்ம கிளம்பி அடுத்த அவுட்லைன் நம்ம அடுத்த ஊர் பார்த்து கிளம்பி போயிட்டே இருக்கணும். மேபி நாளைக்குள்ளே நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டேன்னா வீடியோவை எடிட் பண்ணி ஷார்ட்ஸும் எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணிடுறேன். பார்ப்போம் எப்படி போகுது, நல்லா போகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொறி சொறி மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி கிட்டத்தட்ட 100 நாளாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம்ல. ஸோ அதனால் ஏதோ அந்த முன்னாடி வந்து கொசு கடிச்சிச்சு, அதை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். மேபி அது வந்து அப்படியே பரவிக்கிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் டென்ட் இருக்கனால கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஏதாவது சொல்லுங்கள் இதை பற்றி, ஏதாவது க்ரீமிங் எதுவும் இருந்தால் அப்ளை பண்ணால் சரியாயிருமான்றதே சொல்லுங்கள்.
ये मेरा बैग कहाँ है?
मेरे पास नहीं है तुम्हारे। नहीं खाई, नहीं खाई।
आके दिखाऊं तो
சரி, ஓகே, யாரும் பேசலை, கமெண்ட் அவ்வளோதான் நினைக்கிறேன், முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அப்படியே இந்த லைவ் முடிச்சுக்கிறேன். இந்தியா ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு, கேரளா ஃபுல்லாக வால்கான் லிஃப்டாக முடிச்சாச்சு. நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, கன்னியாகுமரியிலேருந்து கன்னியாகுமரி ஆல்மோஸ்ட் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து வால்கான் லிஃப்டாக நடந்து லிஃப்ட்டு கேட்டு நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் போயிட்டுருக்கேன். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ போகிற இடத்துலலாம் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் இந்த vlog பார்த்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ எனக்கு எதுவும் மானிட்டைசேஷனில் எனக்கு மணி வரும். ஸோ அந்த மணி வச்சு நான் ட்ராவல் பண்ணுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ராஜஸ்தான் முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு 1K subscriber வந்தால் மேபி எதுவும் நடக்கலாம்னு நினைக்கிறேன். பாசிபிலிட்டி எதுவும் நடக்கலாம். இந்தியா ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் ஆகும். ஸோ இதை தான் சொல்லி முடிக்கலான் இருந்தேன். ஸோ thank you. நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் பண்ணி வந்து இப்போ 20 நிமிஷத்தில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாததுக்கு thanks. அது இல்லாமல் ஸ்பைடர்மேன் ப்ரோக்கு ரொம்ப thanks. So thank you, thank you so much. So நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிங்கன்னா மேபி இந்த இந்தியா ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாக கொஞ்சம் டீட்டெயிலாகவும் கொஞ்சம் நல்லாவும் முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, thank you. அவ்வளோதான். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. இதோட நான் லைவ் முடிச்சுக்கிறேன்.